அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா, அதாவது ஆங்கில தேதிப்படி, அதாவது 31/8/2024 இந்த எண்களுக்கு எந்த நவக்கிரக நாயகர் அதிபதி ஆகிறார் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அதாவது ஃபஸ்ட்டு தேதி பார்த்துடலாங்க. 31 31 அப்படிங்கிற போது 3 + 1 அப்படி போட்டுக்கணுங்க. அப்படி போடும்போது பார்த்திங்கன்னா இந்த மூன்றாம் எண்ணுக்கு குரு பகவான் அதிபதியாகிறார், ஒன்றாம் எண்ணுக்கு சூரிய பகவான் அதிபதியாகிறார். இந்த 3 + 1 இந்த இரண்டையும் ப்ளஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான்காம் எண்ணாக மாறிவிடுகிறது. அந்த நான்காம் எண்ணுக்கு ராகு பகவான் அதிபதியாகிறார். இந்த ராகு பகவானுடைய நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். இதில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. அடுத்தது மாதம், அதாவது ஆகஸ்ட்டு, அதாவது எட்டாம் எண்ணாக வருகிறது. இந்த எட்டாம் எண்ணுக்கு சனி பகவான் அதிபதியாகிறார். அடுத்தது பார்த்திங்கன்னா வருஷம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா 2024. இந்த முதல்ல இருக்கக்கூடிய இரண்டாம் எண்ணுக்கு சந்திர பகவான் அதிபதியாகிறார். அடுத்தது 0 வருதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இரண்டாம் எண்ணாக வருகிறது. அதற்கும் சந்திர பகவான் அதிபதியாகிறார். இதை அடுத்து பார்த்திங்கன்னா நான்காம் எண்ணாக வருகிறது. இந்த நான்காம் எண்ணுக்கு பார்த்திங்கன்னா ராகு பகவான் அதிபதியாகிறார். இந்த 4 இடங்களையும் கூட்டும்போது பார்த்திங்கன்னா, அதாவது 2024 மொத்தமாக கூட்டும்போது அதே மாதிரி எட்டாம் எண்ணே வருகிறது. அப்போது மாதமும் 8, வருஷத்துக்கு கூட்டினாலும் 8, இப்படி இருக்கிறதுனால இந்த பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா இந்த 4, அதாவது தேதி பார்த்திங்கன்னா 4, மாதம் பார்த்திங்கன்னா 8, வருஷம் பார்த்திங்கன்னா 8, இந்த மூன்றையும் கூட்டும்போது 20 வருதுங்க. இந்த 20 2 + 0வாக மாற்றிக்கணுங்க. இப்படி மாற்றும்போது இந்த 2 + 0வாக மாற்றும்போது 2ஆக மாறி வருகிறது. அப்போது இன்றைய தினத்தில் சந்திர பகவான் ஆதிக்கம் பெறுகிறார். அதாவது இந்த சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் சிறப்பான பலன்களை பார்க்கலாங்க. மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.